திருந்துங்கள், இல்லாவிட்டால் திருத்தப்படுவீர்கள். இப்படி யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அநுரகுமார திசாநாயக்க அவர்கள். இந்த விடயத்தில் யாருக்கு அவர் எச்சரிக்கை விட்டிருக்கிறார் என்றால், இந்த நாட்டினுடைய மக்களுக்காக சேவையாற்றுகின்ற அரசு அதிகாரிகளுக்குத்தான் இப்படி ஒரு எச்சரிக்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. மே மாதத்துக்கு முதல் நீங்களாக திருந்தி விடுங்கள், இல்லாவிட்டால் நான் திருத்துவேன் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் அரசாங்க ஊழியர்களை பார்த்து தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த நாட்டில் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற பல அரச அதிகாரிகள் வந்து ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். இந்த ஊழல் செயற்பாடுகளின் காரணமாக மக்களுடைய பணம் வந்து கொள்ளையடிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான வினைத்திறனான சேவையும் வந்து இல்லாமல் போகுது. இந்த நாட்டின் மிகப்பெரிய முதுகெலும்பாக காணப்படுகின்றது வந்து அரச சேவை தான். எங்களுடைய நாட்டில் கைத்தொழில்கள் வந்து குறைவாக காணப்படுது, அரசு சேவை தான் அதிகமாக காணப்படுது. இந்த அரச சேவையை பொறுத்த மட்டில் மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்குறதுல வந்து பல திணைக்களங்கள் வந்து பின்னிக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நீண்ட காலமாகவே பல்வேறு ஊழல் செயற்பாடுகளில் வந்து பல அதிகாரிகள் சிக்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கான தண்டனைகளும் வந்து கடந்த அரசாங்க கால பகுதியில் வந்து வழங்கப்படவில்லை. இப்படி நீண்ட காலமாகவே இந்த அரச துறை தொடர்பில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு சலிப்புத்தன்மை தான் காணப்படுது. அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொன்னாலே வேண்டுமென்றே இழுத்தடிப்பார்கள், நியாயமான முறையில் நடக்க மாட்டார்கள், மக்களுக்காக எதையும் செய்ய மாட்டார்கள், தங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் செயற்படுவார்கள், லஞ்சம் மற்றும் ஊழல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் அப்படி என்று சொல்லி மக்கள் மத்தியில் பரவலாக ஒரு எண்ணம் காணப்படுது. இந்த எண்ணத்தை தான் தான் ஜனாதிபதியாக வந்தால் நிச்சயமாக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கடந்த கால தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகள் எல்லாவற்றிலையுமே வந்து சொல்லியிருந்தார். அவர் ஆட்சி பொறுப்பேற்று 6 மாதங்கள் கடந்த நிலையில தற்போது இந்த அரச அதிகாரிகளை பார்த்து அவரால் வந்து இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. இந்த அரச அதிகாரிகள் வந்து ஊழல் மற்றும் லஞ்ச செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் காரணமாக பல்வேறு திணைக்களங்களின் வினைத்திறனற்ற தன்மை வந்து மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. மக்களுக்கு வினைத்திறனான வகையில் இந்த திணைக்களங்கள் சேவையாற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த அரச அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. இதற்காகத்தான் அநுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. வருகின்ற மே மாதத்துக்கு முதல் நீங்களாக இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் செயற்பாடுகளில் இருந்து விலத்தி திருந்த வேண்டும், இல்லாவிட்டால் என்னால் திருத்தப்படுவீர்கள் என்ற எச்சரிக்கை வந்து வழங்கப்பட்டிருக்குது. வருகின்ற மே மாதத்திற்கு பிறகு என்ன மாதிரியான செயற்பாடுகள் நடக்குது என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உலக பொருளாதாரம், இந்த உலக பொருளாதாரத்தை பற்றி தான் தற்போது எல்லாருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்ப ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றாரோ அதற்கு பிறகு இந்த உலக நாடுகள் மத்தியில் ஒரு வர்த்தக போர் ஆரம்பித்திருக்கு அப்படி என்றே சொல்லலாம். நீண்ட காலமாகவே ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் தங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற தீர்வை வரியை வந்து அதிகமாக்கி இருக்கிறார். வேறு நாடுகளில் இருந்து தங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற எல்லா பொருட்களுக்குமே வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கு ஏற்ற வகையில் இந்த தீர்வை வரியை வந்து அதிகரிப்பு செய்திருக்கிறார். இதில் பிரதானமாக சீனாவினுடைய பொருட்களுக்குத்தான் அமெரிக்க அதிபரால் வந்து அதிகளவான வரி விதிப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 100% தாண்டி இந்த வரி விதிப்பு வந்து அமைஞ்சிருக்குது. இதனால சீனா america மீது கடும் கோபத்தில் இருக்குது. இதன் காரணமாக உடனடியாகவே இந்த அமெரிக்காவினுடைய தங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொருட்கள் எல்லாவற்றிற்குமே 84% வரியை விதித்து சீன அரசாங்கம் வந்து உத்தரவிட்டிருக்குது. உலகத்துக்கே சந்தை பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்தின இந்த மேற்கத்திய நாடுகள் வந்து தற்போது ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர்றதை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி எல்லா நாடுகளுமே மாறி மாறி இந்த இறக்குமதிகளுக்கு வந்து அதிக தீர்வை வரிகளை வந்து விதிக்குமாக இருந்தால் நிச்சயமாக வேறு நாடுகளில் இருந்து கொள்வனவு செய்கின்ற பொருட்களுக்கு வந்து அந்தந்த நாட்டு மக்கள் அதிகளவான பணத்தை வந்து செலவிட வேண்டி ஏற்படும். உதாரணத்துக்கு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரு பொருள் வந்து $10 இருந்தால் நிச்சயமாக இப்போ புதிய வரி விதிப்புக்கு பிறகு கிட்டத்தட்ட $14.4 செலுத்தித்தான் அந்த நாட்டு மக்கள் அந்த பொருளை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலைமை வந்து காணப்படுது. அதாவது 44% வரி வந்து இலங்கையினுடைய பொருட்களுக்கு வந்து அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி சீனாவினுடைய பொருட்களுக்கு வந்து 100% தாண்டி இந்த வரி விதிப்பு வந்து அமெரிக்காவால் செய்யப்பட்டிருக்குது. இதன் காரணமாக 2 மடங்கு விலை கொடுத்து தான் இனிமே அமெரிக்கர்கள் சீனாவினுடைய பொருட்களை வந்து கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை வந்து இருக்குது. இப்படி அளவுக்கு அதிகமான பணத்தை செலுத்தி மக்கள் வந்து பொருட்களை கொள்வனவு செய்வதை விரும்ப மாட்டார்கள். இதனால் இந்த பிற நாட்டு பொருட்களை வந்து கொள்வனவு செய்வதை தவிர்ப்பார்கள். முக்கியமாக சீனாவினுடைய பொருட்களை கொள்வனவு செய்வதிலிருந்து அமெரிக்கர்கள் விலத்தி இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த நாட்டினுடைய பொருட்களுக்கு வரி குறைவாக காணப்படுகின்றதோ அந்த நாட்டினுடைய பொருட்களை கொள்வனவு செய்வதற்குத்தான் இனி முயற்சி செய்வார்கள். இதனால அமெரிக்காவில் சீனாவினுடைய வர்த்தகம் வந்து பாதிக்கப்படும். இதன் எதிரொலியாகத்தான் சீனா இப்போ அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு வந்து 84% வரியை வந்து விதிச்சிருக்குது. இப்படி எல்லா நாடுகளுமே மாறி மாறி இந்த வரி விதிப்பில் ஈடுபடுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலக நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் வந்து வெகுவாக பாதிக்கப்படும். இந்த வர்த்தகம் வந்து வெகுவாக பாதிக்கப்பட்டால் இதனால நிறைய பேர் தொழில் வாய்ப்புகளை இழக்க வேண்டி ஏற்படும். நிறைய நாடுகளினுடைய அந்நிய செலாவணி வருமானம் வந்து அடிபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இலங்கை மற்றும் இந்தியா போன்ற நாடுகளே அளவுக்கு அதிகமாக அந்நிய செலாவணியை நம்பித்தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய நாடு வந்து இந்த அந்நிய செலாவணியை நம்பித்தான் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த மட்டும் இலங்கையிலிருந்து அளவுக்கு அதிகமாக ஆடைகள் மட்டும்தான் ஏற்றுமதியாகுது. அதை விட தேயிலை மற்றும் ரப்பர் பொருட்களும் கூட ஏற்றுமதியாகுது. ஆனால் தைத்த ஆடைகள் வந்து இலங்கையிலிருந்து நிறைய அமெரிக்காவுக்கு செல்லுது. இந்த பொருட்களுக்கும் தற்போது வந்து வரி அளவுக்கு அதிகமாக விதிக்கப்பட்டிருக்குது. இதனால் அமெரிக்கர்கள் வந்து இனிமேல் இலங்கையிலிருந்து வருகின்ற ஆடைகளை வந்து கொள்வனவு செய்வதை தவிர்ப்பார்கள். ஏனைய நாட்டிலிருந்து வரி குறைவாக வருகின்ற பொருட்களை தான் கொள்வனவு செய்ய முயற்சிப்பார்கள். இதனால் இலங்கையின் வந்து பாதிக்கப்பட இருக்குது. அதாவது இலங்கைக்கு வருகின்ற அந்நிய செலாவணியினுடைய வருமானம் வந்து பாதிக்கப்படும். இப்படி பாதிக்கப்படுகின்ற பட்சத்தில் இங்கே ஆடைகளை தைத்து அனுப்புகின்ற நிறுவனங்கள் வந்து ஆட்குறைப்பு செய்ய வழிக்கிடும். இதனால் நிறைய பேர் தொழில் வாய்ப்புகளை இழக்க வேண்டி ஏற்படும். இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த நாடுகள் வந்து தீர்வை வரிகளை அதிகரிப்பதால் வந்து இடம்பெற இருக்கிறது. அதே மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த தீர்வை வரியை அதிகரித்ததன் பின்னர் உடனடியாகவே இலங்கையினுடைய பங்குச்சந்தையில் 43,500 கோடி ரூபாய்கள் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்குது. அதாவது நிறைய கம்பெனிகள் இந்த வருமானம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இப்படி தொடர்ச்சியாக இந்த அமெரிக்க அரசாங்கத்தால் வந்து தீர்வை வரிகள் வந்து விதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக அது இலங்கை போன்ற நாடுகளுக்கு வந்து பாதிப்பாக அமையும். இனிவரும் நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படின்றே தெரியலை. என்னென்னு சொன்னால் இது ஒரு குறிப்பாக ஒரு வர்த்தக போர் அப்படின்றே சொல்லலாம். எல்லா நாடுகளும் மாறி மாறி ஒவ்வொரு நாட்டினுடைய பொருட்களுக்கு வந்து தீர்வை வரிகளை வந்து விதிச்சு கொண்டு போய்க்க அந்தந்த நாடுகள் அந்தந்த நாட்டு மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுய பொருளாதாரம், அதாவது சுய உற்பத்தியில் ஈடுபட வேண்டிய ஒரு நிலை வந்து நிச்சயமாக ஏற்படும். இனிவரும் நாட்களில் எவ்வாறான நடவடிக்கைகளை இந்த அமெரிக்க அரசாங்கம் மேற்கொள்ளப் போகுது என்பதை நாங்களும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இலங்கை அரசாங்கம் இந்த வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பில் ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி உத்தியோகபூர்வமாகவே அறிவிச்சிருக்குது. ஏனைய நாடுகளும் இப்படி அமெரிக்க அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்குது. ஆனால் சீனா மட்டும் பதிலடியாக இந்த அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு வருகின்ற பொருட்களுக்கு வந்து 84% வரியை வந்து விதிச்சிருக்குது. சீனா வந்து அவ்வளவுத்துக்கு இறங்கி போகக்கூடிய ஒரு நாடில்லை. என்னென்னு சொன்னால் அமெரிக்காவை விட பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற ஒரு நாடாக சீனா காணப்படுது. சீனாவுக்கு வந்து அமெரிக்காவினுடைய சந்தையை கைப்பற்றுவதை விடுத்து ஏனைய நாடுகளின் சந்தைகளை வந்து கைப்பற்றினாலே போதுமானதாக இருக்கும். எனவேதான் அமெரிக்காவிடம் சீனா இறங்கி போவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் ஏனைய நாடுகள் வந்து கட்டாயம் இந்த அமெரிக்காவுடைய அரசாங்கத்தோடைய பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வரி விதிப்பு தொடர்பில் ஒரு நியாயமான இணக்கத்துக்கு செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாடுகளினுடைய அந்நிய செலாவணி வருமானம் என்பது நிச்சயமாக பாதிக்கப்படும். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.